நம்ம வாழ்க்கையில சில விஷயங்கள் வெறுப்பா இருக்கும், நமக்கு எரிச்சலாக வரும், நமக்கு பிடிக்காத நமக்கு வரும், நம்ம ஆசைப்பட்டது நமக்கு என்ன செய்யாது, கிடைக்காது, கை கூடாது. இப்ப இதே மாதிரி நேரத்துல நம்ம என்ன செய்யணும்? ஒரு சோதனை நமக்கு பிடிச்சது நமக்கு கிடைக்காத போது அல்லாஹு தஆலா அதுல ஒரு ஹைர் வச்சிருப்பான்ற யக்கீன் நம்பிக்கை நம்மள்ட்ட இருக்கணும். அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான், சில விஷயங்களை நீங்க வெறுப்பீங்க, உங்களுக்கு அது பிடிக்காது, அது உங்களுக்கு சுத்தமா அதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது, பிடிக்காது, ரொம்ப வெறுப்பீங்க. ஆனா அதுலதான் உங்களுக்கு ஹைர் இருக்குன்ற அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சில விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ரொம்ப விரும்புவீங்க, அதுலதான் உங்களுக்கு ஷர் தீமை இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான். இப்ப நமக்கு எது நல்லது எது கெட்டது என்று அல்லாஹுக்கு தெரியும், அதை எப்பொழுது கொடுக்கணும்ன்றது அல்லாஹுக்கு தெரியும். அப்ப எது நமக்கு அல்லாஹ் நாடுனாலும் அது ஹைர் தான், அதற்கு பின்னால் ஒரு நல்ல ஹைர் நலன் இருக்கிறது என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கணும். எந்த சோதனைகள் வந்தாலும் சரி, அதுக்கு பின்னாடி ஒரு ஹைர் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முஃமினுடைய விஷயம் ஆச்சரியமானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு முஃமினுடைய விஷயம் ஆச்சரியமானது. அந்த முஃமினுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியான சந்தோஷமான நிலைமை வருது, சந்தோஷமான நிலைமை வருது. ஷக்கர, அவன் சுக்குரு செய்கிறான். சுக்குரு செஞ்சதுனால, அல்லாஹுக்கு நன்றி செலுத்துறதுனால அல்லாஹு தஆலா என்ன செய்யறான்? ஃபகான ஹைரன் லஹு, அது அவனுக்கு ஹைராக நலவாக ஆகிவிடுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த முஃமினுக்கு ஒரு சோதனை வருது. வஇன் அஸாபத்துல் லர்ரா, அவனுக்கு ஒரு சோதனை வருது, கஷ்டம் வருது. அப்ப சபர, அவன் பொறுமையாக இருக்கிறான். அவன் பொறுமையாக இருந்ததுனால அந்த சோதனைகள் கஷ்டங்களுக்கு பிறகு ஃபகான ஹைரன் லஹு, அல்லாஹ் ஒரு நலவை கொடுக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப வாழ்க்கையில ரெண்டு வேணும், சுக்குர் வேணும், சபர் வேணும். சந்தோஷமான நேரங்கள்ல நமக்கு சுக்குர் இருக்கணும், அல்லாஹுக்கு நன்றி செலுத்தணும். அப்படி நன்றி செலுத்தினால் அல்லாஹு தஆலா மென்மேல் நமக்கு அதிகப்படுத்தி கொடுத்துட்டே இருப்பான். வலையின் சக்கரத்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்துங்கள் நான் அதிகப்படுத்தி தருகிறேன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சோதனைகள் வரும் பொழுது சபர், பொறுமை நமக்கு இருக்கணும். அந்த பொறுமைக்கு பின்னாடி அல்லாஹு தஆலா நல்ல வாழ்க்கையை கொடுப்பான். அப்ப வாழ்க்கையில் இம்மையிலும் வெற்றி பெற மறுமையிலும் வெற்றி பெற சபுர் என்ற பொறுமை வேண்டும், சுக்குர் என்ற நன்றி உணர்வு வேண்டும். சந்தோஷமான காலங்கள்ல சுக்குர் இருக்கணும், நம்ம கஷ்டமான காலங்கள்ல சோதனையான காலங்கள்ல சபர் இருக்கணும். இந்த ரெண்டும் இருந்தால் வாழ்க்கையில் நம்ம வெற்றி பெறலாம். பொதுவாகவே நம்ம நிறைய ஓதிட்டோம், நிறைய படிச்சுட்டோம், நம்ம அந்த டிகிரி வாங்கிட்டோம், ஆலிம் சனது வாங்கிட்டோம் அப்படின்றதுக்காண்டி எல்லாமே படிச்சதா நம்ம நினைச்சிடக்கூடாது. கற்றது கையளவு, கல்லாது உலகளவு. இன்னும் படிக்க வேண்டியது கற்க வேண்டியது நிறைய இருக்குது. கொஞ்சத்தை படிச்சுட்டு சொற்பமானதை படிச்சுட்டு ஃபத்வா கொடுக்கிற தீர்ப்பு கொடுக்கிற நிலைமைக்கு நம்ம என்ன செய்ய முடியாது, வர முடியாது. இன்னைக்கு நம்மள நிறைய பேர் படிச்ச உடனே நமக்கு பெருமை வந்துடுறது, அதிகமான பெருமை. கல்வி கற்கக்கூடிய ஒவ்வொரு மாணவருக்கும் மாணவிகளுக்கும் இருக்க வேண்டிய பண்புகள், உயர்ந்த பண்பு என்ன தெரியுமா? பணிவு இருக்கணும்.
பெருமை இருந்துச்சு அப்படின்னா அல்லாஹு தாலா அந்த கல்வியில பரக்கத்தை கொடுக்க மாட்டான். பணிவு இருந்தாதான் அந்த கல்வியில பரக்கத்தை கொடுப்பான். பணிவு தான் நம் வாழ்க்கையினுடைய தரத்தை உயர்த்தும். பணிவு தான் நம்முடைய கல்வியினுடைய தரத்தை உயர்த்தும். பணிவு தான் நம்முடைய வாழ்க்கையில பொருளாதாரங்கள் எல்லா விதமான உயர்வுகளையும் கொடுக்கிறது பணிவு. சைத்தான் எதனால அழிஞ்சு போனா? கிபுர், பெருமையினால அழிஞ்சு போனான். அவனை விட அறிவாளி யார் இருக்கா? மலக்குமார்களுக்கே உஸ்தாதா இருந்தான், பாடம் எடுக்கிறவனா இருந்தான். அவன் ஏன் அழிஞ்சு போனா? காரணம் என்ன? அவன்கிட்ட பெருமை இருந்துச்சு. பெருமையினால் அவன் வீழ்ந்தான். பணிவு என்பது நமக்கு உயர்வு கொடுத்துக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு நம்மள நிறைய பேர் நம்ம நல்லா படிக்கிறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தெரிஞ்சதை கூட பக்கத்துல உள்ளவங்களுக்கு சொல்லி கொடுக்க மாட்டோம். அப்படித்தானே? சொல்லி கொடுத்தா அவன் நம்மளை விட முந்திருவான். இதுதான் கிபர். நம்ம நல்லா படிக்கிறோன்ற பெருமையில படிக்காத பிள்ளைகளை ஒதுக்கி வைக்கிறது. இவன் ஒரு ஒண்ணுத்துக்கு லாய்க்கப்பட மாட்டான்டா, இவன் ஜீரோ அப்படின்னு ஒதுக்கி வைக்கிறது, இதெல்லாம் கிபர். இந்த கிபர் வந்து ஒரு கட்டத்துல அல்லாஹு தாலா அந்த கிபர்னால நம்மளை அழிச்சிருவான், பெருமையினால அழிச்சிருவான். பணிவு தான் உயர்வை தரும். பேரன்புக்குரிய அல்லாஹனுடைய நல்லடியார்களே, மாணவ மாணவிகளே, அல்லாஹு தாலா சூரத்துல் கஹ்ஃபில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பத்தி அதிகமான இடங்கள்ல சொல்றான். அதுல சூரத்துல் கஹ்ஃபில் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சின்ன வார்த்தை சொல்லிடுவாங்க. அந்த ஒரு வார்த்தைக்காக வேண்டி அல்லாஹு தாலா மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒரு பெரிய பாடத்தை கத்துக் கொடுப்பான். ஒரு சின்ன வார்த்தை, அன, நான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்க. அந்த நான் என்ற ஒரு வார்த்தைக்காக வேண்டி அல்லாஹு தாலா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாடத்தை புகட்டுவான். பொதுவாகவே அல்லாஹுக்கு நான் அப்படின்ற அந்த பெருமை பிடிக்காது. பெருமைக்கு சொந்தக்காரன் அல்லாஹ் ஒருத்தன் தான். நம்ம பெருமைப்படுறதுக்கு நமக்கு ஒண்ணும் இல்லை. அல்லாஹுடைய நாட்டப்படிதான் நமக்கு எல்லாம் என்ன செய்யுது, நடக்குது. இப்ப இந்த நான் அனன்ற வார்த்தை அல்லாஹுக்கு பிடிக்காது. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு கட்டத்துல அன அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதற்காக வேண்டி அல்லாஹு தாலா ஒரு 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 நிகழ்ச்சியை நிகழ்த்தி காமித்து அல்லாஹு தாலா அந்த அன என்றதுக்கு அவன் சொன்னதுக்காக வேண்டிய ஒரு பாடத்தை புகட்டுவான். புகாரி ஷெரீஃப்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுது. அல்லாஹனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முறை மூசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் யாரு? பனி இஸ்ரவேலுக்கு அனுப்பப்பட்ட இறை தூதர் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம். ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஹத்திபன் ஃபி பனி இஸ்ராயில, பனி இஸ்ரவேல்கிட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, பயான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பயான் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஃபசுஇல, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட யாரோ ஒருத்தர் கேட்கிறாரு. அவர் கேட்கிறாரு, ஐயும் நாசி ஆலம், மூசா நபியே, இந்த உலகத்திலேயே ரொம்ப அறிவாளி யார், பெரிய அறிவாளி யார் என்று கேட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் யதார்த்தமானவங்க, யதார்த்தத்தை பேசக்கூடியவங்க.
மூஸா அலைஹிஸ்ஸலாம் யதார்த்தமாக சொன்னாங்க, ஃபகால அன, நான் தான் என்று சொன்னாங்க. ஏன்னா நான் தான் இறை தூதர், அல்லாஹ்விடத்தில் பேசக்கூடிய ஆற்றல் உடையவன். ஃபகால அன, நான் என்று சொன்னாங்க. ஆனா அல்லாஹ் எதிர்பார்த்தது என்னவென்றால், அல்லாஹ் எதிர்பார்த்தா வல்லாஹு அலம், அல்லாஹ் அறிந்தவன் என்று சொல்லணும்னு மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அல்லாஹ் எதிர்பார்த்தான். ஆனா மூஸா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் அறிந்தவன் அப்படின்னு சொல்லல, ஃபகால அன, நான் என்று சொன்னாங்க. இந்த நான் என்றதுக்காக வேண்டி அல்லாஹு தஆலா ஒரு நிகழ்ச்சியை நிகழ்த்தி காமிச்சான். ஃபஅவுஹல்லாஹு இலைஹி, மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹு தஆலா வஹி அறிவித்தான், அன்னல் அப்த மின் இபாதி, எனக்கு ஒரு அடியான் இருக்கிறான், ஒரு அடியார் இருக்கிறார், என்னுடைய அடியார்களில் ஒரு அடியார் இருக்கார். அவர் யாருன்னா, அவர் எங்க இருப்பாருன்னா, பி மஜ்மஇல் பஹ்ரைன், இரண்டு கடல்கள் சந்திக்கக்கூடிய இடத்தில் அவர் இருப்பார். இதான் அவருடைய இடம். அவர் எப்படிப்பட்டவர்? ஹுவ அஅலமு மின்க, உன்னை விட அறிவாளி, உன்னை விட அறிவாளி. மூஸா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட அல்லாஹ் சொல்றான், ஆனா நான் தான் பெரிய அறிவாளி நீ சொன்னல்லப்பா, உன்னை விட அறிவாளி அவரு. ரெண்டு கடல்கள் சந்திக்கக்கூடிய இடத்துல அவர் இருக்காரு, உன்னை விட அறிவாளி அப்படின்னு அல்லாஹு தஆலா சொன்னான். பொதுவாகவே நம்ம நிறைய ஓதிட்டோம், நிறைய படிச்சுட்டோம், நம்ம அந்த டிகிரி வாங்கிட்டோம், ஆலிம் சனது வாங்கிட்டோம் அப்படின்றதுக்காண்டி எல்லாமே படிச்சதான் நம்ம நினைச்சிடக்கூடாது. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. இன்னும் படிக்க வேண்டியது கற்க வேண்டியது நிறைய இருக்குது. கொஞ்சத்தை படிச்சுட்டு சொற்பமானதை படிச்சுட்டு ஃபத்வா கொடுக்கிற தீர்ப்பு கொடுக்கிற நிலைமைக்கு நம்ம என்ன செய்ய முடியாது, வர முடியாது. இன்னைக்கு நம்மள நிறைய பேர் படிச்ச உடனே நமக்கு பெருமை வந்துடுறது, அதிகமான பெருமை. கல்வி கற்கக்கூடிய ஒவ்வொரு மாணவருக்கும் மாணவிகளுக்கும் இருக்க வேண்டிய பண்புகள், உயர்ந்த பண்பு என்ன தெரியுமா? பணிவு இருக்கணும். பெருமை இருந்துச்சு அப்படின்னா அல்லாஹு தஆலா அந்த கல்வியில பரக்கத்தை கொடுக்க மாட்டான். பணிவு இருந்தாதான் அந்த கல்வியில பரக்கத்தை கொடுப்பான். பணிவு தான் நம் வாழ்க்கையினுடைய தரத்தை உயர்த்தும். பணிவு தான் நம்முடைய கல்வியினுடைய தரத்தை உயர்த்தும். பணிவு தான் நம்முடைய வாழ்க்கையில பொருளாதாரங்கள் எல்லா விதமான உயர்வுகளையும் கொடுக்கிறது பணிவு. சைத்தான் இதனால அழிஞ்சு போனா? கிபுர், பெருமையினால அழிஞ்சு போனா. அவனை விட அறிவாளி யார் இருக்கா? மலக்குமார்களுக்கே உஸ்தாதா இருந்தான், பாடம் எடுக்கிறவனா இருந்தான். அவன் ஏன் அழிஞ்சு போனா? காரணம் என்ன? அவன்கிட்ட பெருமை இருந்துச்சு. பெருமையினால் அவன் வீழ்ந்தான். பணிவு என்பது நமக்கு உயர்வை கொடுத்துக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு நம்மள நிறைய பேர் நம்ம நல்லா படிக்கிறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தெரிஞ்சதை கூட பக்கத்துல உள்ளவங்களுக்கு சொல்லி கொடுக்க மாட்டோம். அப்படித்தானே? சொல்லி கொடுத்தா அவன் நம்மளை விட முந்திருவான். இதுதான் கிபர். நம்ம நல்லா படிக்கிறோன்ற பெருமையில படிக்காத பிள்ளைகளை ஒதுக்கி வைக்கிறது. இவன் ஒரு ஒன்னத்துக்கு லாய்க்கப்பட மாட்டான்டா, இவன் ஜீரோ அப்படின்னு ஒதுக்கி வைக்கிறது, இதெல்லாம் கிபர். இந்த கிபர் வந்து ஒரு கட்டத்துல அல்லாஹு தாலா அந்த கிபர்னால நம்மளை அழிச்சிருவான், பெருமையினால அழிச்சிருவான். பணிவு தான் உயர்வை தரும். அப்போ மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு மேல ஒரு அறிவாளி இந்த உலகத்துல இருக்கிறார் என்று அல்லாஹு தாலா ஹூ அஅலமு மின்க, உன்னை விட ஒரு அறிவாளி மூசா இருக்கிறார் மூசா அப்படின்னு அல்லாஹு தாலா வஹி அறிவித்தான். மூஸா அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்க, என்னை விட ஒரு அறிவாளி இருக்கிறாங்களா? அப்ப அந்த அறிவாளியை நான் பார்க்கணும். யா அல்லாஹ், அந்த அறிவாளியை நான் பார்க்கணும். அவர் எங்க இருக்காரு, அவர் எப்படி இருப்பாரு, அவர்கிட்ட போய் நான் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். மூஸா அலைஹிஸ்ஸலாம் பொறாம பிடிக்கல, என்னை விட அவன் பெரிய ஆளா, நான் இப்படி அல்லாஹ்வுடைய இறை தூதர், என்னை விட ஒருத்தர் பெரிய ஆளா இருப்பாரா, அது என்ன இது என்னன்னு பொறாமப்படல. மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பணிவை பாருங்க. அவர்கிட்ட போய் நான் கல்வி படிக்கணும், அவர் யாரு, எங்க இருக்கிறார் என்று அவர் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹ்விடத்தை கேட்கிறாங்க. அல்லாஹு தஆலா சொன்னா, நபி மூசா, இஹ்மில் ஹூத்தன் ஃபில் மிக்தலின், நீ என்ன செய்ய, ஒரு சட்டி எடு. என்ன செய்யுங்க, ஒரு சட்டி எடுங்க. அந்த சட்டியில மீனை சமைச்சு வைங்க. மீனை சமைச்சு அந்த சட்டியில வச்சுக்கணும். மீனை சமைச்சு வச்சுட்டு நீங்க ஃபஹைசு தஃப்கிது ஹூத்த ஃபஹுவ சம்ம, அந்த மீனை சமைச்சிட்டு நீங்க கடலோர பகுதியில நடந்து போங்க. கடலோர பகுதியில மீனை சமைச்சிட்டு நடந்து போங்க. அந்த மீன் சமைக்கப்பட்டதால் அந்த மீன் செத்து விட்டது, மீன் இறந்து போனதுதான். ஆனா அந்த நான் சொன்ன அந்த அடியார், உன்னை விட அறிவாளி ஒருத்தர் சொன்னல, அவர் இருக்கிற இடம் வரும் பொழுது இந்த மீன் உயிர் பெற்று எழுந்து அந்த பாத்திரத்திலிருந்து துள்ளி கடல்ல குதிக்கும். அப்ப நீ புரிஞ்சுக்கோ, அங்க உள்ள சுத்து வட்டாரத்துல தான் அந்த அறிவாளி இருக்கிறாரு அப்படின்னு நீ புரிஞ்சுக்க மூசா. அப்படி மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா வஹி அறிவிச்சான். ஒரு பாத்திரத்தை எடு, மீனை சம கடலோர பகுதிக்கு போ. போகும் பொழுது அந்த மீன் ஆட்டோமேட்டிக்கா அதுவா உயிர் பெற்று துள்ளி எழுந்து போகும். அங்கதான் அந்த அறிவாளி இருக்கிறார் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான். மூஸா அலைஹிஸ்ஸலாம் மீன் எடுக்கிறாங்க, பாத்திரத்தை நல்லா சமைச்சு மூஸா அலைஹிஸ்ஸலாம் வச்சுட்டாங்க. வச்சுட்டு போகும் பொழுது யூஷா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு நபி தான், அவங்களும் அவங்க மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. இப்ப யூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, நானும் உங்களோட வர்றேன் அப்படின்னு கேட்கும்போது மூஸா அலைஹிஸ்ஸலாம் சரி நம்ம தனியா தானே போறோம் அப்படின்னு சரி வாங்கன்னு கூட கூட்டு போனாங்க. கூட கூட்டு போகும் பொழுது ரொம்ப தூரம் நடக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, 2 நாள் பயணம், அவ்வளோ தூரம் நடக்கிறாங்க. ஆனா அவரை காணும், மீனும் துள்ளி குதிச்ச மாதிரி தெரியல. அந்த செத்த மீன் சமைச்ச மீன் அப்படிதான் இருக்கு, துள்ளி குதிக்கல. இப்படி போய்கிட்டு இருக்கும் போது மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, களைப்பாயிடுச்சு, ரொம்ப சோர்ந்துட்டாங்க. ஃபரகத மூஸா அலைஹிஸ்ஸலாம் வ ஃபதாஹு, மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களோடு வந்த வாலிபர் யூஷா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஒரு பாறையில படுத்து தூங்கிட்டாங்க. சரியான தூக்கம், நல்ல தூக்கம். இந்த நேரத்துல ஃபல்தரப ஹூது ஃபீ மிக்தலி, அந்த பாத்திரத்திலிருந்து மீன் துடிக்க ஆரம்பிச்சிட்டு. பாத்திரத்துல அந்த மீன் திடீர்னு துடிக்க ஆரம்பிக்குது. துடிக்க ஆரம்பிச்ச உடனே இதை யாரு பாக்குறாங்கன்னா யூசா அலைஹிஸ்ஸலாம் எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு பாக்குறாங்க, மீன் துடிக்குது. அவங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, செத்து போன மீன். அந்த செத்து போன மீன் பாத்திரத்துல இருந்து துடிக்குது. துடிச்சது மட்டும் இல்லாம ஹத்தா ஹரஜ மினல் மிக்தலி, அந்த பாத்திரத்துல இருந்து வெளியாயிட்டு, வெளியாகி ஃபசகத ஃபில் பஹர், கடல்ல போய் விழுந்துட்டு. இதை மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கூட வந்து யூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு இதை பார்த்த உடனே. சரி, மூஸா அலைஹிஸ்ஸலாம் ஏற்கனவே சொன்னாங்க, எப்ப நான் தூங்குறேன், ஒருவேளை இந்த பாத்திரத்துல இருந்து மீன் உயிர் பெற்று எழுந்து இந்த கடல்ல போய் குதிச்சுச்சுன்னா எனக்கு சொல்லு அப்படின்னு சொன்னாங்க.
இவரு மூஸா அலைஹிஸ்ஸலாம் இப்ப எழுப்ப வேணாம், நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காங்க, இப்ப எழுப்புனா நம்ம அவங்களை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்கும், எதுவுமே நம்ம எழுப்ப வேணாம், அவங்க எந்திரிச்சதுக்கு அப்புறம் அந்த விஷயத்த சொல்லுவோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. மூஸா அலைஹிஸ்ஸலாம் ஒரு கட்டத்துக்கு மேல தூங்கி நல்லா எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு கடலோர பகுதியை மீண்டும் நடக்க போறாங்க. யூசா அலைஹிஸ்ஸலாம் இதை மறந்துட்டாங்க. எதை சொல்ல, மீன் துடிச்சுச்சா இல்லையா, துடிச்சு கடல்ல விழுந்துச்சு இல்ல, இதை சொல்வதற்கு ஷைத்தான் யாருக்கு மறக்கடிச்சிட்டான், யூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு மறக்கடிச்சிட்டான். இவர் மறந்துட்டாரு. இப்ப மூஸா அலைஹிஸ்ஸலாம் இவங்களும் கிட்டத்தட்ட 2 இரவு 2 நாள் நடக்கிறாங்க, நடந்து போறாங்க. போய்கிட்டே இருக்கும்போது மூஸா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பசி, கடுமையான பசி, பசி எடுக்குது. அப்போ தன்னோடு வந்த யூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ரொம்ப பசிக்குது, நம்ம கட்டிட்டு வந்த உணவு எங்க, அதை கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. இப்பதான் மண்டையில உரைக்குது யூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு மண்டையில உதிக்குது, ஐயையோ நம்ம அந்த பாறையில படுத்துக்கிட்டு இருக்கும்போது மீன் துள்ளி குதிச்சிச்சு, அதை நம்ம சொல்ல மறந்துட்டோமேன்னு உடனே மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்ககிட்ட சொன்னாங்க. மூஸா அலைஹிஸ்ஸலாம் என்ன மன்னிச்சிடுங்க, அன்னைக்கு நம்ம பாறையில தூங்கணுமா இல்லையா, அந்த பாறையில் மீன் உயிர் பெற்று எழுந்து துள்ளி குதித்து கடல்ல போய் அது விழுந்துட்டு என்று சொன்னாங்க. சொன்ன உடனே மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஷாக் ஆயிட்டா, அதிர்ச்சி ஆயிட்டாங்க. உடனே இவ்வளவு தூரம் நம்ம நடந்து வந்துட்டோமே அப்படின்னு யோசிக்கல. மறுபடியும் 2 நாள் பயணம் திரும்ப நடந்து போறாங்க அந்த பாறைக்கு. அந்த பாறைக்கு போகணும், போய் அவரை பார்க்கணும் என்று ஆர்வத்தோடு மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் யூஷா இப்னு நூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் நடந்து போறாங்க. நம்மளா இருந்தா என்ன செய்வோம், 2 நாள் கழிச்சு வந்தாச்சு எப்பமாவது பாத்துக்கலாம் அப்படின்னு விட்டுருவோம். மூஸா அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவு தூரம் நடந்தாலும் பிரச்சனை இல்லை, அந்த கல்வி, அந்த கல்வியாளர், அந்த அறிவாளியை நான் பார்க்கணுன்ற ஆர்வத்துல மூஸா அலைஹிஸ்ஸலாம் திரும்பி 2 நாள் பயணமாக நடக்கிறாங்க. ஒரு கட்டத்துல மூஸா அலைஹிஸ்ஸலாம் ஹத்தா அத்தையா சஹரத்தை, அந்த மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் யூஷா இப்னு நூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் 2 பேரும் அந்த பாறைக்கு வந்துட்டாங்க. பாறைக்கு வந்து பார்த்தா ஃபரா ரஜுலுன், ஒரு மனிதரை பாக்குறாங்க. அந்த மனிதர் எப்படி இருக்காரு, முசஜ்ஜா அலைஹி சௌபின், அவருடைய முகத்துல நல்ல போர்வையை போத்தி தலையில கை வச்சு பாறையில படுத்து கிடக்காரு. பாறையில படுத்து கிடக்குறாரு. மூஸா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட போனாங்க. கிட்ட போய் சலாம் அலைக்கும் சொன்னாங்க. அவர் போர்வையை திறந்து பார்த்தாரு. உங்க ஊர்ல சலாம் சொல்ற பழக்கம்னா இருக்குதா அப்படின்னு கேட்டாரு. அப்ப மூஸா அலைஹிஸ்ஸலாம் நீங்க யாரு, உங்க பேர் என்னன்னு கேட்டாங்க. உங்க பேர் என்ன? அவர் சொன்னார், என்னுடைய பேர் ஹிலர். என்னுடைய பேர் என்னது? ஹிலர். அதான் ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, என்னுடைய பேர் ஹிலர் என்று சொன்னாங்க. அப்ப ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, நீங்க தான் பனி இஸ்ரவேலுக்கு அனுப்பப்பட்ட தூதரா அப்படின்னு மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்து கேட்டாங்க. மூஸா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஆமா நான் தான் பனி இஸ்ரவேலுக்கு அனுப்பப்பட்ட தூதராக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சாங்க. இப்ப மூஸா அலைஹிஸ்ஸலாம் ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தி கேட்டாங்க. ஃபகால லஹு மூசா, மூஸா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, ஹல் ஹத்தபியுக, நான் உங்களை பின்தொடரவா? அலா அன் துஅல்லிமனி மிம்மா உல்லிம்து ருஷ்தா, அல்லாஹ் உங்களுக்கு ஒரு ஞானத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறான், அந்த ஞானத்தை நானும் கத்துக்கணும், அதற்காக வேண்டி உங்களை நான் பின்தொடர்ந்து வரவா என்று மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட, மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கேட்கறாங்க. இப்ப ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, கால இன்னக லன் தஸ்தத்திய மஇய சப்ரா. நான் சொல்றேன்னு கோச்சிக்காதீங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கல்வி வேற. மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்தா ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கல்வி வேற, எனக்கு கொடுக்கப்பட்ட கல்வி வேற. என் கல்வியை உங்களால் புரிந்து கொள்ள முடியாது, உங்கள் கல்வியை என்னால் புரிந்து கொள்ள முடியாது. அதனால இது செட் ஆகாது, ஒத்து வராது, நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு போங்க, உங்களுக்கு பொறுமை பத்தாது என்று ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் மூஸா அலைஹிஸ்ஸலாம் கூட சொல்றாங்க. கால இன்னக லன் தஸ்ததிய மஇய சபரா, நீங்க பொறுமையா இருக்க மாட்டீங்க, என்னோட வந்தா நீங்க சக்தி பெற மாட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. மூஸா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இல்ல இல்ல அப்படி இல்ல. கால சதஜிதுனி இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடிய வரை சாபிரன், நான் பொறுமையாக இருக்கிறேன், பொறுமையா இருக்கிறேன். பல அசீலக அம்ரன், எந்த ஒரு காரியத்திலும் உங்களுக்கு நான் மாறு செய்ய மாட்டேன், நான் பொறுமையா இருக்கிறேன், எந்த ஒரு காரியத்திலும் மாறு செய்ய மாட்டேன் என்று மூஸா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. இப்ப ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, சரி அப்படியா, இப்ப நான் உங்களுக்கு ஒரு கண்டிஷன் போடுறேன், அந்த கண்டிஷனுக்கு நீங்க ஒத்து வரணும், அந்த நிபந்தனைக்கு நீங்க ஒத்து வந்தால் என் கூட வாங்க, இல்லைன்னா எப்படி நீங்க போயிருங்கன்னு ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்க ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம்? கால இனித்தபாத்தனி, நீங்கள் என்னை பின்பற்றி வருபவர்களாக நீங்கள் இருந்தால் பலா தஸ்அல்லி அன் ஷைஇன், எந்த ஒரு விஷயத்தை பத்தி என்கிட்ட கேட்கக்கூடாது. நான் அது செய்யறேன், இது செய்யறேன், எங்க போனேன், எங்க வந்த, எதையுமே நான் எதை பத்தி என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது. ஹத்தா உஹ்திஸ லக மின்ஹு திக்ரா, எந்த அளவுக்குன்னா நான் உங்களுக்கு அதனுடைய விளக்கத்தை சொல்ற வரைக்கும் நீங்க எங்கள்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது. நான் ஏதாவது பண்ணுவேன், ஏதாவது செய்வேன், நீங்க என்ன செய்யக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது. நான் என்ன செய்வேன், அதுக்குண்டான விளக்கத்தை அதற்கு பிறகு நானே சொல்ற வரைக்கும் நீங்க கேள்வி கேட்க கூடாது என்று சொன்னாங்க. மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் சரி நான் கேள்வி கேட்க மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஃபன் தலகா, மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் யூஷா இப்னு நூன் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ரெண்டு பேரும் நடந்து போய்கிட்டே இருக்காங்க. கடலோர பகுதியில நடந்து போய்கொண்டே இருக்கும் பொழுது ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஒரு படகு தேவைப்பட்டுச்சு. ரொம்ப தூரம் போகணும், ஒரு படகு என்ன செய்யறாங்க, தேவைப்படுது. படகு தேவைப்படும் பொழுது எல்லா படகையும் நிப்பாட்டுறாங்க. எந்த ஒரு படகுமே நிக்கல. எல்லா படகும் என்ன செய்யுது, போய்கிட்டே இருக்குது. ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஏதாவது நாங்க உங்களுக்கு பணம் தர்றோம், எங்களை ஏத்திட்டு போங்க அப்படியே ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. யாருமே நிக்கல. கடைசியில ஒரு ஏழ்மையான ஒரு மனிதர் படகு ஓட்டிட்டு வர்றாரு. அவர் பார்த்தாரு, ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் நிக்கிறாங்க. ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பத்தி முன்னாடியே அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அப்ப ஹிழ்ரு நபியை கூப்பிட்டு சொன்னாங்க, இங்க வாங்க, எங்க போகணும், உங்களை நான் ஃப்ரீயா இலவசம் நான் கூட்டிட்டு போறேன் வாங்கன்னு கண்ணியமாக படகுல ஏறி அவரை உட்கார வைக்கிறார். மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. இப்போ அந்த நேரத்துல படகு போகுது கடல்ல. போகும்போது திடீர்னு ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, படகை ஓட்ட போடுறாங்க. ஓட்ட போட்டா என்ன ஆகும், படகு மூழ்கிரும். ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் படகு உடைச்சு உடைச்சு ஓட்ட போட்டுக்கிட்டு இருக்காங்க. மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு இயற்கையாகவே அதிகமான கோபம் இருக்கும். மூஸா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து கேட்டாங்க, எப்பா உன் மீது வைத்த அன்பால தான், உங்க மீது உண்டான அன்பால, கண்ணியத்தால, பாசத்தால அவர் இலவசமாக உங்களுக்கு போட்டை கொடுத்து, உங்களுக்கு படகை கொடுத்து பயணம் செய்யறதுக்காக வேண்டி அவர் உதவுனாரு. ஆனா அவரு படகுல நீங்க ஓட்ட போடுறீங்களே, இது எந்த விதத்துல நியாயம்? மூஸா அலைஹிஸ்ஸலாம் கோவப்பட்டு கேட்டாங்க. இப்போ ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் உங்கள்கிட்ட சொன்னனா இல்லையா? கால அலம் அகுல், நான் உங்கள்கிட்ட சொன்னனா இல்லையா? இன்னக்க லன் தஸ்ததிய மஇய சப்ரா, என்னோடு நீங்கள் பொறுமையாக இருக்க மாட்டீங்க. நான் கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொன்னேன், என்ன பண்ணாலும் நீங்க கேள்வி கேட்கக்கூடாதுன்னு நான் சொன்னனா இல்லையா? என்னோடு நீங்கள் பொறுமையாக இருக்க மாட்டீர்கள் என்று நான் அன்னைக்கே சொன்னேன், நீங்க கேட்டீங்களா அப்படின்னு ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் பதில் கேட்டாங்க. மூஸா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, சரி சரி நான் மறந்துட்டேன், தெரியாம கேட்டுட்டேன், நான் இனிமே கேட்க மாட்டேன்னு மூஸா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. சரின்னு கரையோரத்துல ஒரு ஓரத்துல மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க, இறங்கிட்டாங்க. இப்ப இந்த நேரத்துல ஃபன் தலகா, அவர்கள் ரெண்டு பேரும் நடந்து போறாங்க. நடந்து போகும்போது ஹத்தா இதா லக்கிய உலாமன், ஒரு சின்ன பையனை பாக்குறாங்க. சின்ன பையன், அந்த சின்ன பையனை பாக்குறாங்க. இந்த சின்ன பையனை ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்கன்னா, கிட்ட போய் அவன் தலையை திருவி அந்த பையன் கையில கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஃபகத்தலஹு, அவனை கொன்னுட்டாங்க. யாரு? ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் சின்ன பையனை கொன்னுட்டாங்க. மூஸா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா அங்க வந்து ஓட்ட போட்டாரு கப்பலை, இங்க என்னன்னா ஒரு சின்ன பையன் அவனை வந்துட்டு கொன்னுட்டாரு, கொலை பண்ணிட்டாரு, தலையை திருவி கொடுத்துட்டாரு. கேட்டாங்க, அவன் ஒண்ணு மரியாதை பாலவன், அவனுக்கு எதுவுமே தெரியாது, அவனை நீங்க ஏன் கொன்னீங்க, எதற்காக வேண்டி கொன்னீங்கன்னு கோவப்பட்டு கேட்கறாங்க. கோவப்பட்டு கேட்கும் போது மறுபடியும் சொன்னாங்க, கால அலம் அகுல்லக்க இன்னக்க லன் தஸ்ததிய மஇய சப்ரா, நான் அன்னைக்கே சொன்னேன், கேள்வி கேட்காதீங்கன்னு சொன்னேன், நீங்க என்னோடு பொறுமையாக நீங்க வரமாட்டீங்க, நீங்க கேள்வி கேட்கறீங்க அப்படின்னு சொன்ன உடனே மூஸா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, சரி சரி நான் கேள்வி கேட்க மாட்டேன், இனிமே நான் கேள்வி கேட்க மாட்டேன் அப்படின்னு மூஸா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. அப்போ ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஃபன் தலக்கா, ரெண்டு பேரும் நடந்து போறாங்க. நடந்து போகும்போது ஹத்தா இதா அத்தையா அஹ்லு கரியத்தி, ஒரு கிராமத்துக்கு போறாங்க ரெண்டு பேரும். அந்த கிராமத்துல போய் ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் கேட்கறாங்க, எங்களுக்கு ஏதாவது சாப்பிட கொடுங்க கேட்கறாங்க, எங்களுக்கு ஏதாவது சாப்பிட கொடுங்க, நாங்க பசியோடு வந்திருக்கோம். அப்ப அந்த கிராம மக்கள்லாம் ஃபஅபா, அவர்கள் மறுத்து விட்டார்கள், நாங்க யாருக்கும் உணவு தர மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. இப்போ யாருக்கு உணவு தர மாட்டேன்னு சொன்னதுக்கு பிறகு மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கோவம் வந்துட்டு, ஒரு விருந்தாளி வெளியூர்ல இருந்து வந்திருக்கோம், உணவு கேட்கிறோம், தரமாட்டாங்க. மூஸா அலைஹிஸ்ஸலாம் கோவத்தோடு இருக்கிறாங்க. இப்ப ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் அங்க ஒரு சுவரை பாக்குறாங்க. அந்த ஊர்ல ஒரு சுவர் இருக்கு. அந்த சுவரு சரிஞ்சு விழுந்தா அந்த ஊர் மக்கள் எல்லாத்துக்கும் பாதிப்பு ஏற்படும், எல்லாரும் மூத்தாயிருவாங்க. அந்த சுவரை பார்த்தோன்னா ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் சட்டையெல்லாம் கழட்டிட்டாங்க. சட்டையெல்லாம் கழட்டி அந்த சுவர் மேல ஏறி அந்த சுவத்தை பூசுறாங்க. கரெக்டா அந்த சுவரெல்லாம் என்ன செய்யறாங்க, சரி பண்றாங்க. சரி பண்ணிட்டு வந்துட்டாங்க. மூஸா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, என்ன உங்களை புரிஞ்சிக்கவே முடியல, படகை ஓட்ட போட்டீங்க, சின்ன பையனை கொலை பண்ணிட்டீங்க, நம்மளை கண்ணியப்படுத்தல, மரியாதை இல்லாம நம்மளை நடத்துறாங்க, சாப்பாடு கூட தரல, அந்த ஊர் மக்களுக்கு போய் நீங்க இவ்வளவு பெரிய சுவரை சரி பண்றீங்களே, உதவுறீங்களே அப்படின்னு அவங்க ஆச்சரியமா கேட்கறாங்க. மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, போதும், கால ஹாதா ஃபிராக்கு பைனி வ பைனக, இதோட நம்ம முடிச்சுக்கிறோம். உங்களால என்னோட பொறுமையாக வர முடியாது. நான் அன்னைக்கு சொன்னேன், நீங்க கேள்வி கேட்க கூடாதுன்னு சொன்னேன். ஆனா திரும்ப திரும்ப நீங்க கேள்வி கேட்கிறீங்க. உங்களுக்கும் எனக்கும் உண்டான பந்தம் முடிஞ்சிட்டு. சஉனப்பிஉக பித்தஅவீலி மாலம் தஸ்தத்தி அலைஹி சப்ரா, நீங்க எதன் மீது பொறுமையாக இல்லையோ, இத்தனை விஷயம் நடந்துச்சு, இதற்குண்டான விளக்கத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். இதோட நமக்கும் உங்களுக்கு உண்டான பிரிவு ஏற்பட்டு விட்டது என்று ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் மூஸா அலைஹிஸ்ஸலாம் உங்களுக்கு ஏன்லாம் நான் இப்படி செஞ்சேன் அப்படின்ற விளக்கத்தை சொல்றாங்க. அப்ப ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஒரு படகு, அந்த படகுல நான் ஏன் ஓட்ட போட்டேன், அந்த படகுல ஓட்ட போட்டதுக்கான காரணம் என்ன தெரியுமா சொன்னாங்க ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம். அங்க ஒரு அரசன் இருக்கிறான். அந்த அரசன் என்ன செய்யறான்னா, அந்த படகு நல்ல படகா இருந்தா அதை கைப்பற்றிக்கிறான், அதை பறித்து கொள்றான், அநியாயமா பறிச்சுக்கிறான். இப்ப இந்த மனிதன் அந்த அரசனை தாண்டி தான் போகணும். இப்ப இவர் நல்ல படகோட போனா இந்த படகு பறி போயிரும். அதனாலதான் அந்த படகுல ஓட்ட போட்டேன். ஓட்ட போட்டதுனால அவர் படகை நான் காப்பாத்தி கொடுத்தேன். அவர் எனக்கு உதவி செய்தார், நான் அவருக்கு என்ன செஞ்சேன், உதவி செய்தேன் என்று ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சு சொன்னாங்க. ரெண்டாவது, ஒரு சிறுவனை நான் தலையை திருவி கொன்னுட்டேன். ஏன் கொலை செஞ்சேன்? அல்லாஹு தஆலா எனக்கு வகை அறிவிச்சான். அல்லாஹு தஆலா என்ன சொன்னா, இந்த சிறுவனால் அந்த ஊர் மக்கள் அநீதி இழைக்கப்படுவார்கள், இந்த சிறுவனால் அந்த ஊர் மக்கள் ரொம்ப துன்பப்படுவார்கள், அந்த தாய் தந்தைக்கு துரோகியாக இந்த சிறுவன் வளர்ந்து வருவான், இந்த சிறுவன் தன் தாய் தந்தையை மதமாற்றிடுவான், இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றிடுவான், அதனால் இந்த சிறுவனை கொலை செய்யுங்கன்னு அல்லாஹ் வகை அறிவித்தான், அதான் நான் கொலை செஞ்சேன். ரெண்டாவது. மூணாவது, அந்த சுவர், அந்த மக்கள் நம்மளை கண்ணியப்படுத்தல, நம்மளை மரியாதை இல்லாம நடத்தினாங்க. அந்த சுவரை நான் எதுக்கு சரி பண்ணேன்னா, ரெண்டு அனாதை குழந்தைகள் இருந்தாங்க அந்த ஊர்ல. அந்த அனாதை குழந்தைகளுக்கு ஒரு அத்தா இருந்தாரு. அந்த அத்தா இந்த ரெண்டு அனாதை குழந்தைகளுக்காக வேண்டி சேகரித்து வைத்த புதையல் அந்த சுவர் உலக தான் இருக்குது. ஒருவேளை அந்த சுவர் இடிந்து கீழே விழுந்தால் அந்த புதையல் வெளிப்படும். புதையல் வெளிப்பட்டால் அநியாயமாக அந்த அனாதை குழந்தைகளுக்கு சேர வேண்டிய அந்த சொத்து இந்த ஊர் மக்கள் எல்லாம் எடுத்து பங்கு பிரிச்சுக்கிருவாங்க, அந்த குழந்தைகளுக்கு போகாது. அதனால் அந்த சுவற்றை நான் சரி செய்தேன் என்று மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட நடந்ததுக்கு உண்டான தவீல் விளக்கங்களை ஹிழ்ரு அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, தொடர்ந்து என்ன செஞ்சாங்க, சொல்லி முடிச்சாங்க. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது, இந்த வரலாறுல இருந்து சில விஷயங்களை வந்து அல்லாஹு தாலா பாக்குறதுக்கு நமக்கு பிடிக்காம இருக்கும், வெறுப்பா இருக்கும், வெளித்தோற்றம் ஒரு மாதிரி இருக்கும். ஆனா அல்லாஹு தாலா அதுல ஒரு நுட்பத்தை வச்சிருப்பான், அதுல ஒரு கயிறை வச்சிருப்பான். நம்ம வாழ்க்கையில சில விஷயங்கள் வெறுப்பா இருக்கும், நமக்கு எரிச்சலாக வரும், நமக்கு பிடிக்காத நமக்கு வரும், நம்ம ஆசைப்பட்டது நமக்கு என்ன செய்யாது, கிடைக்காது, கை கூடாது. இப்ப இதே மாதிரி நேரத்துல நம்ம என்ன செய்யணும், ஒரு சோதனை நமக்கு பிடிச்சது நமக்கு கிடைக்காத போது அல்லாஹு தாலா அதுல ஒரு கயிறு வச்சிருப்பான்ற யக்கீன் நம்பிக்கை நம்மள்ட்ட இருக்கணும். அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றான், சில விஷயங்களை நீங்க வெறுப்பீங்க, உங்களுக்கு அது பிடிக்காது, அது உங்களுக்கு சுத்தமா அதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது.
பிடிக்காது, ரொம்ப வெறுப்பீங்க. ஆனா அதுலதான் உங்களுக்கு ஹைர் இருக்குன்ற அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சில விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ரொம்ப விரும்புவீங்க, அதுலதான் உங்களுக்கு ஷர், தீமை இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். இப்ப நமக்கு எது நல்லது எது கெட்டது என்று அல்லாஹுக்கு தெரியும். அதை எப்பொழுது கொடுக்கணும்ன்றது அல்லாஹுக்கு தெரியும். அப்ப எது நமக்கு அல்லாஹ் நாடினாலும் அது ஹைர் தான், அதற்கு பின்னால் ஒரு நல்ல ஹைர் நலன் இருக்கிறது என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கணும். எந்த சோதனைகள் வந்தாலும் சரி, அதுக்கு பின்னாடி ஒரு ஹைர் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முஃமினுடைய விஷயம் ஆச்சரியமானது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு முஃமினுடைய விஷயம் ஆச்சரியமானது. அந்த முஃமினுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியான சந்தோஷமான நிலைமை வருது, சந்தோஷமான நிலைமை வருது. ஷக்கர, அவன் சுக்குரு செய்கிறான். சுக்குரு செஞ்சதுனால, அல்லாஹுக்கு நன்றி செலுத்துறதுனால அல்லாஹு தஆலா என்ன செய்யறான்? ஃபகான ஹைரன் லஹு, அது அவனுக்கு ஹைராக நலவாக ஆகிவிடுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த முஃமினுக்கு ஒரு சோதனை வருது. வஇன் அஸாபத்துல் லர்ரா, அவனுக்கு ஒரு சோதனை வருது, கஷ்டம் வருது. அப்ப சபர, அவன் பொறுமையாக இருக்கிறான். அவன் பொறுமையாக இருந்ததுனால அந்த சோதனைகள் கஷ்டங்களுக்கு பிறகு ஃபகான ஹைரன் லஹு, அல்லாஹ் ஒரு நலவை கொடுக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப வாழ்க்கையில ரெண்டு வேணும், சுக்குர் வேணும், சபர் வேணும். சந்தோஷமான நேரங்கள்ல நமக்கு சுக்குர் இருக்கணும், அல்லாஹுக்கு நன்றி செலுத்தணும். அப்படி நன்றி செலுத்தினால் அல்லாஹு தஆலா மென்மேல் நமக்கு அதிகப்படுத்தி கொடுத்துட்டே இருப்பான். வலையின் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்துங்கள் நான் அதிகப்படுத்தி தருகிறேன் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சோதனைகள் வரும் பொழுது சபர், பொறுமை நமக்கு இருக்கணும். அந்த பொறுமைக்கு பின்னாடி அல்லாஹு தஆலா நல்ல வாழ்க்கையை கொடுப்பான். அப்ப வாழ்க்கையில் இம்மையிலும் வெற்றி பெற மறுமையிலும் வெற்றி பெற சபுர் என்ற பொறுமை வேண்டும், சுக்குர் என்ற நன்றி உணர்வு வேண்டும். சந்தோஷமான காலங்கள்ல சுக்குர் இருக்கணும், நம்ம கஷ்டமான காலங்கள்ல சோதனையான காலங்கள்ல சபர் இருக்கணும். இந்த ரெண்டும் இருந்தால் வாழ்க்கையில் நம்ம வெற்றி பெறலாம். அப்போ இந்த வரலாற்று நம்ம புரிய வேண்டியது என்னன்னா, நமக்கும் மேல ஒரு அறிவாளி இந்த உலகத்துல இருப்பாங்க. அதனால நாம் தான் பெரிய அறிவாளி அப்படின்றத நம்ம மனசுல இருந்து அந்த கிபரை நம்ம எடுத்து வெளியே போட்டணும். ரெண்டாவது, என்ன நம்ம வாழ்க்கையில் நடந்தாலும் அதற்கு பின்னாடி அல்லாஹ் ஒரு ஹைரை வச்சிருப்பான், ஒரு நுட்பமான ஞானத்தை வச்சிருப்பான் என்பதை நாம் புரிந்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் இந்த வரலாற்றிலிருந்து நாம் படிப்பினை பெற்று வாழ்க்கையில் அமல் செய்வதற்கு உள்ள ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.